Hello guys, very very good morning. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு வகையான என்ட்ரி மாடலை அந்த மார்க்கெட்டில் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த மூணு வகையான என்ட்ரி மாடலை ஃபாலோ பண்ணுறதுனால சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ட்ரேடிங்கில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன். எல்லாருமே எடுக்கக்கூடிய என்ட்ரி மாடல் ஒன்று பார்த்தீங்கன்னா ஓபி. ஒரு பிரேக் ஆஃப் நடந்த பின்னாடியோ அல்லது சோச்சு நடந்த பின்னாடியோ எல்லாமே கீழே இருக்கிற ஒரு ஓபி எடுத்து அதுலேருந்து என்ட்ரி பார்ப்பாங்க. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா,
இதுதான் எல்லாரும் மாட்டுற ட்ராப் செட்டப்.
ஒரு ஆல்ரெடி மிட்டிகேட் பண்ண ஒரு ஓபியோ அல்லது இன்டியூஸ்மெண்ட்டோ இருந்து இருந்தால் மட்டுமே, அதுக்கு கீழே ஃப்ரீயாக இருக்கிற ஓபியை மிட்டிகேட் பண்ணும்போது மட்டும் நான் என்ட்ரி பார்க்குறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹிடன் டிமாண்ட். ஒரு ஹிடன் டிமாண்டில் எப்படி என்ட்ரி பார்க்கணும். மூணாவது என்ட்ரி மாடல் பார்த்தீங்க அப்படின்னா லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ண ஒரு மதர் கேண்டில். ஒரு மதர் கேண்டில் வந்து ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணியிருக்கணும். அந்த கேண்டில் இருந்து என்ட்ரி பார்க்குறது எப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இதில் ஒரு இதுலேயே காட்டுறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறதுனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் சொல்கிறதுனால புரியுதோ இல்லையோ, மார்க்கெட்டை எப்படி ஃபாலோ பண்ணுதுங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ மார்க்கெட்டில் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடந்திருக்கு, சரிங்களா? இந்த இடத்துல ஒரு லோவை ஸ்வீப் பண்ணியிருக்கான், சரிங்களா? இந்த லோ ஸ்வீப், இந்த லோ, இந்த ஹை, இந்த ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணியிருக்கான், சரிங்களா? நல்லா தெரியுது. இந்த ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணியிருக்கான். பிரேக் பண்ண பின்னாடி நல்லா விக்கு விட்டுருக்கான், விக்கு விட்டுருக்கான், பிரேக் பண்ணியிருக்கான். பிரேக் பண்ண பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா, இது இது எல்லாமே இங்கே இருக்கிறதே, இந்த கேண்டில்ஸ் கீழே இருக்கிறது எல்லாமே லிக்விடிட்டி. இது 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 எல்லாமே லிக்விடிட்டி, சரிங்களா? இது எல்லாமே லிக்விடிட்டி இன்டியூஸ்மெண்ட். இப்போ இதுக்கு எங்கே ஓபி? இதுக்கு ஓபி கிடையாது. அப்போ எங்க இருக்கு அப்படின்னா, இந்த லாங் கேண்டில இந்த சின்ன சின்ன கேண்டில் எல்லாம் மூவ் ஆகி மூவ் ஆகி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா பிரேக் பண்ணிருக்கான். அப்போ பிரேக் பண்ண பின்னாடி இதுல இருக்கிற லிக்விடிட்டி மேன் பவர் ஃபுல்லாவே இந்த கேண்டிலுக்குள்ள தான் இருக்கு. இந்த கேண்டில டச் பண்ண உடனே இந்த இடத்துல அந்த விக்கெட் டச் பண்ண உடனே என்ன இருக்கும் அப்படின்னா மார்க்கெட்டில் புல் பேக்காக மேலே போயிருக்கான் போயிருக்கானா? ஓகே. அதே மாதிரி இங்க பாருங்க, இதே மாதிரி இந்த லாங் கேண்டில் இங்க இருக்கிற லிக்விடிட்டி எல்லாமே இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்கிற லிக்விடிட்டி எல்லாமே ஸ்வீப் பண்ண பின்னாடி இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே இந்த கேண்டில் எல்லாமே ஸ்வீப் பண்ணிருச்சு. அப்போ இந்த கேண்டில் இந்த கேண்டில் இந்த இதெல்லாம் ஸ்வீப் பண்ண பின்னாடி இந்த கேண்டில் மூவ் ஆகி பிரேக் பண்ணி எல்லா கேண்டிலும் மேலே போயிட்டானுங்க, சரிங்களா? இது எல்லாமே மேலே போயிடுச்சு. போன பின்னாடி மார்க்கெட்டில் இருக்கிற ஓபியோட இருக்கிறது இதுதான், இதுதான் ஓபி. இப்போ இங்கிருந்து மார்க்கெட் கீழே வரோம் அப்படின்னா இதுதான் ஓபி, சரிங்களா? ஆனால் இந்த ஓபியை ஃபெயிலியர் பண்ணிட்டான். அப்போ நெக்ஸ்ட் அவன் இங்கிருந்து மூவ் ஆகிறதுக்கு வேல்யூவாக இருக்கிறது இந்த கேண்டில் தான். இந்த கேண்டிலோட லோவும் அடுத்த கேண்டிலோட லோவும் இருக்கிற பாயிண்ட்ல இருந்து மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னா மூவ் ஆகும், ஓகேங்களா? இந்த கேண்டிலும் மிட்டிகேட் பண்ணோடனே மார்க்கெட் மேலே மூவ் ஆயிடுச்சா? மூவ் ஆயிட்டான். இப்போ கரண்ட்லி இன்னும் நடக்க போகுது. இங்கே நடக்குது, இந்த ஹையை வந்து மார்க்கெட்டு பிரேக் பண்ணிட்டான். பிரேக் பண்ண பின்னாடி இதுக்குள்ளே இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜோட இருக்கிற ஒரு ஓபி எது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதை பிரேக் பண்ண காரணமாக அந்த லோ இது இல்லை, இதுன்னு கூட வச்சுக்கோங்க. இது இப்போ இங்கேருந்து இங்கேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேயே இந்த ஓபி இருக்கிறதுனால இந்த ஓபி வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ ஃபெயிலியர் ஆச்சு, ஓகே. இந்த ஓபி இங்கே ஒரு ஓபி இருக்குது. தென் இப்போ இந்த ஓபி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் இது பிரேக் ஆன பின்னாடி எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் அப்படி என்னன்னா, இந்த இடத்துல இருந்து மார்க்கெட்டு மூவ் ஆகி மேலே போயிடுவோம் அப்படிங்கிறதான் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டையும் இருக்கும். இப்போ இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மார்க்கெட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து மிட்டிகேட் பண்ணி ஒரு ஃபேக் மூவ் ஒரு கேண்டில் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து எஸ்எம்சி ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே ப்ரோ ட்ரேடர்ஸ்னு சொல்லுவாங்க, சரிங்களா? டேரக்ட் என்ட்ரி போட மாட்டாங்க. ஒரு கேண்டில் ஒரு கேண்டில் இது பிரேக் பண்ணி ஒரு கேண்டில் கன்ஃபார்ம் பண்ண பின்னாடி நெக்ஸ்ட் கேண்டில் என்ட்ரி போட்டு இதுக்கும் கீழே எஸ்எல் வைப்பாங்க, இதுக்கும் கீழே எஸ்எல் வைப்பாங்க. இப்படி மூவ் ஆகும். இப்படி மூவ் ஆகி நெக்ஸ்ட் வந்து இங்கிருந்து சடனாக பீக்காக மார்க்கெட் மேலே போகும். எது வரைக்கும் போகும் அப்படின்னா இந்த ஹிடன் டிமாண்ட் வரைக்கும் போகும், சரிங்களா? இது வரைக்கும் மார்க்கெட் போகும். இங்கே மிட்டிகேட் பண்ணி இங்கேருந்து மார்க்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா இது வரைக்கும் மார்க்கெட் மேலே போகும். எஸ்எல் எது வரைக்கும் வைக்கணும் அப்படின்னா ஓகே, இதான் எஸ்எல் எவ்வளோ டிபி இங்கே போகும். இப்போ இதுக்கு கீழே எல்லாருமே எங்கே வச்சிருப்பாங்க அப்படின்னா இங்கே எஸ்எல் வச்சிருப்பாங்க. இந்த கேண்டில் இருக்கிற எஸ்எல் எடுத்துட்டு தான் மார்க்கெட்டு மேலே போக போகுது. எடுத்துட்டான், மார்க்கெட் கீழே வந்துட்டான், ரிட்டர்ன் மேலே போயிட்டான். இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? மார்க்கெட்டை இந்த ஓபி மிட்டிகேட் பண்ணி எஸ்எல் கீழே வச்சவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு மார்க்கெட் என்ன பண்ணிட்டான், டிபி போயிட்டான். இவ்வளோதான். இதுதான் மார்க்கெட்டு ஃபாலோ பண்ணுது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஒரு வேல்யூவான பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து ஹிடன் டிமாண்ட் என்னன்னு சொல்கிறேன், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நிறைய என்ட்ரி மாடலில் எப்படி வந்து லிக்விடிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு இன்ஸ்டியூட் வந்து எப்படி அப்டேட் ஆகுறாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இன்ஸ்டியூட்லாம் ரொம்ப அப்டேட் ஆயிட்டாங்க. எப்படி அப்டேட் ஆயிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் எந்த யூடியூப் சேனலில் பார்த்தாலும் எஸ்எம்சி ஐடிசி அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து எஸ்எம்சியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவான் இன்ஸ்டியூட்டோட வேலை என்ன அப்படின்னா அடுத்த மூவ், அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னா நம்ம எஸ்எம்சி ஃபாலோ பண்ணுறவங்கள தூக்குறது தான். அவனுக்கு எஸ்எல் வேணும்ல, எஸ்எல் அடிக்க வச்சு லிக்விடிட்டி கலெக்ட் பண்ணி அப்புறமேட்டு தானே அவன் வந்து மூவ் ஆகி ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. அதான் அதனால தான் வந்து மார்க்கெட் இந்த மாதிரிலாம் நடக்குது, சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறது வந்து வேல்யூவான ஹெட் ஹிடன் டிமாண்டும் ஒரு ஓபியும் எப்படி வந்து வேல்யூவான ஓபி எடுக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.